ஒரு கடவுள்னு இருந்தாங்க. இந்த தேசத்தில் இந்த கடவுளை வணங்குறாங்க, அந்த தேசத்தில் அந்த கடவுளை, அப்படி தான் கலாச்சாரம் அது. அதிலிருந்து மாறி இஸ்ரவேல் ஜனங்கள் உலகத்துக்கே ஒரே தேவன் தான் அப்படின்னு சொல்லுகிற ஒரு பெரிய மாற்றம் உண்டானது. உலகத்துக்கு இஸ்ரவேல் மூலமாக உண்டான ஒரு பெரிய தாக்கம் என்னன்னா, ஒரு தேசத்துக்கு ஒரு கடவுள் இருந்த நிலை மாறி சர்வலோகத்துக்கும் பூமியின் கடையாரந்தங்களை சிருஷ்டித்த ஒரே மெய்யான தேவன் ஒருத்தர் இருக்கிறார். எல்லா ஜாதி ஜனங்கள் இனங்கள் எல்லாருக்கும் இவர்தான் தேவன் என்பதை அறிவிக்கிற ஒரு ஜனமாக இவர்கள் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஜனமாக இவர்களை எழுப்பினார். அவர்களுடைய செயல்கள் ஆச்சரியமான செயல்கள். யோசுவா பாருங்க, அந்த எரிகோ மதில கீழே விழ பண்ணுறதுக்கு கர்த்தர் சொன்னதை செய்கிறான். என்ன கலாச்சாரம் பாருங்க. எல்லாம் பார்த்து ஊர் உலகத்தில் ஜனங்க பார்த்து சிரிச்சிருப்பாங்க. சுற்றி சுற்றி வர்றான் 7 நாள், என்ன பண்ணுவான் இந்த ஜனம்? எல்லாம் ஆடு மேய்க்கிறவங்களாம். அதான் இஸ்ரவேல் ஜனம், ஆடு மேய்க்கிற ஒரு ஆட்கள். ஆடு மாடுகளை கூட்டிகிட்டு சுற்றி சுற்றி வர்றான் 7 தடவை. எல்லாம் பார்த்து சிரிச்சிருப்பான். 7வது நாள் வெறும் ஒரு ட்ரம்பட்டை ஊதி ஒரு சத்தம் போட்டால் அவ்வளோ பெரிய செவுரு புதஞ்சு போச்சு. அப்படியே பூமியில் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அப்படியே நடந்தாங்க எல்லாரும். சமுத்திரத்தில் கையை நீட்டுறான், ரெண்டாக பழகுது, கடந்து போகிறார்கள். கர்த்தரை நம்புகிற ஒரு ஜனம், அற்புதங்களை அனுபவிக்கிற ஒரு ஜனம், தேவனுடைய ஆசீர்வாதம் அவர் மேலே இருக்குது. கிதியோன் யுத்தத்துக்கு கிளம்புறான். அவன் நினைக்கிறான் ஒரு 30,000 பேரை திரட்டிடலான்னு 30,000 பேரை ரெடி பண்ணான். கர்த்தர் என்ன சொன்னார்? 99% ரிடக்ஷன் பண்ணு, 30,000 300ஆக்கு, 99% ஆளை வீட்டுக்கு அனுப்பிட்டாரு. 300 பேரை வச்சு கதையை முடிக்கிறேன்னாரு. ஒன்றுமே இல்லாமல் ஒன்றும் பட்டயத்தை எடுக்கல, ஒன்றும் ஓடியே போயிட்டானுங்கெல்லாம். 300 பேர் கூட தேவையில்லை கர்த்தருக்கு, 30 பேர் கூட தேவையில்லை, 3 பேர் கூட தேவையில்லை, நீங்கள் ஒரு ஆளே போதும், கர்த்தர் உங்களோட கூட இருந்தார். அதுதான் கல்ச்சர். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம், அப்படிப்பட்ட ஒரு சந்ததி, அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரம் உருவாகிறது. இஸ்ரவேல் ஒன்றும் பர்ஃபெக்டான ஜனம் கிடையாது. அவருடைய தோல்விகள்லாம் கூட பார்க்குறோம், வேதத்தில் வாசிக்கிறோம். ஆனால் அதன் மத்தியில் தேவனுடைய மகிமை அங்கே வழங்குது. ஏன்னா அதெல்லாம் நமக்கு ஒரு ஊக்கத்தை அளிக்கிறது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சாதாரண ஜனங்களை எடுத்து அற்புதமான ஒரு சந்ததியாக மாற்றின தேவன் நம்மையும் எடுத்து, அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நம்மையும் எடுத்து நமக்கு அவங்களுக்கு தந்ததுக்கு மேலே அதிகமாக தந்திருக்கிறார். அவர்களுக்கு வேதத்தை கையில் கொடுத்தார், நமக்கு இருதயத்தில் எழுதி விட்டார். அவருடைய சுவாபத்தை மாற்றல, அன்றைக்கி நம்முடைய சுவாபத்தையே மாற்றி விட்டார், வேற ஒரு இருதயத்தையே கொடுத்து விட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? நம்மளை ஒரு புது சமுதாயமாக, ஒரு புது கலாச்சாரத்தோடு விசுவாசம் ஆசீர்வாதம் என்கிறத இந்த உலகத்துக்கு காண்பிக்கிற ஒரு சமுதாயமாக கர்த்தர் உண்டாக்குவார். அப்போ நம்முடைய வேலையெல்லாம் அதன் அடிப்படையில் செய்கிறது. வேலை எப்படிப்பட்டதாக இருக்கணும்? நான் விசுவாசத்தில் செய்யணும். விசுவாசம் தான் என்னுடைய அடையாளம். நான் எப்படி செய்யணும், என்னுடைய வேலையை எப்படி அணுகணும்? ஆசீர்வாதம். நான் கை வச்சா துலங்கும்.